வணக்கம், ஜேஎஸ்எம் நியூஸ் செய்திகளுக்காக.
அன்பார்ந்த திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக இந்த தாந்தோணித்தனமாக உருவாகி வருகிற பாஸ்டர்களோ எவாஞ்சலிஸ்டோ என்கிற இயேசு பெயரை சொல்லி இது வியாபார ஸ்தலமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அநேகர் விபச்சார ஸ்தலமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த காரியங்களை நம்ம வீடியோவில் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது ஒருவர் பாருங்க, கோமாளி போல ஹேர் ஸ்டைலை பாருங்க, ட்ரெஸ் கோடை பாருங்க, கோமாளி போல இருந்து ஒரு கெட்ட வார்த்தை சொல்லுகிறார். இதை நான் என் வாயால சொன்னா எனக்கு அருவருப்பு, நீங்களே பாருங்கள், அதை ரீப்ளே போட்டு காட்டுகிறேன். கெட்ட வார்த்தை சொல்லிக்கிட்டு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு சொல்றாரு,
கொம்மால உன்னை எவனும் தொட முடியாது. ஒன் டூ கொம்மால உன்னை எவனும் தொட முடியாது. ஓ.
ஆண்டவருடைய பிரசன்ஸ் இருந்தான்னு இல்லாம போனான்னு ஆண்டவர் நம்ம கூட இருக்கார். இது என்ன இது இது என்ன அடமொழி? ஆண்டவர் இருக்கிற இடத்துல அவருடைய பிரசன்ஸ் இருக்கும். பிரசன்ஸ் என்னது? சமூகம். அவருடைய சமூகம் இல்லாம அவர் எப்படி உள்ள வர முடியும்? அப்போ இது என்ன ஒரு கோமாளித்தனமான ஒரு வார்த்தைகள். ஆட்டம் பாட்டத்தை பாருங்க. ஏற்கனவே ஒருத்தன் ஆட்டம் பாட்டம் பாடி சிறைக்கு சென்று இன்னைக்கு சத்தமே இல்லாம இருக்கிறான். இன்னும் நீங்க ஆட்டம் பாட்டத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்க போறீங்களா? எல்லா பெண்கள் வாலிப பிள்ளைகளும் பையங்களும் கிடந்து கூத்தாட்டம் போடுறதுக்கா இது? இவ பாருங்க, ஜ ஜஸ்டின் எடின் ப்ரோவா, அவர் பாருங்க ஒரு கூத்தாட்டத்தை ஆரம்பிச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். இவர் பல வருஷமா நடத்தி கொண்டிருக்கிறார். இதுல என்ன ஒரு விசேஷம்னா, ஆன்லைன்ல இந்தியாவில் பார்க்குறவங்களுக்கு முந்நூறு ரூபாய், வெளிநாட்டிலிருந்து ஆன்லைனில் பார்க்குறவங்களுக்கு பத்து டாலர் எண்பத்தஞ்சு ரூபா, எண்ணூற்றம்பது ரூபா. அதுக்கப்புறம் இற நேர வந்து பார்க்குறவங்களுக்கு அந்த ப்ரெசன்ஸை தூரத்துலேருந்து பார்க்கணுன்னா இரநூறுபா, நல்ல மெயின் இடத்துல பக்கத்துலேருந்து பார்க்கணுன்னா ஐயாயிரம் ரூபாய். இப்படி டிக்கெட்டு போட்டு ஆண்டவரை விற்கிறீங்களா? ஏங்க, ஆண்டவரை துதிப்பதற்கு ஆராதிப்பதற்கு முதல்ல ஆட்டம் பாட்டம் அசிங்கமாக இருக்குது. வாலிப பிள்ளைகளும் பையங்களும் ஒன்றா கிடந்து இப்படி இப்படி ஏற்று ஏற்று கிடந்து ஆடுறாங்க. அந்த வீடியோ பாருங்க. ஆ இது ஒரு பக்கம் அசிங்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, விலைக்கு விற்கிறாங்க. அன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய அங்கிய சீட்டு போட்டு வித்தாங்க. அவருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் கொலை செய்வதற்கு முப்பது வெள்ளிக்காசுக்கு யூதாசு வித்து வித்து விட்டான். இன்றைக்கு இந்த ஜஸ்டின் எடின்பரோலாம் டிக்கெட்டு போட்டு விற்கிறாங்க. பாருங்க, இந்த குத்தாட்டம் போட்ட ஆட்டம் போட்ட ஒருவருடைய ஊழியம் நிலைத்து நின்ற சரித்திரம் கிடையாது. நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க கிறிஸ்டியானிட்டியை நீங்க அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நிந்தைக்குள்ள கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இருநூறு ரூபா டிக்கெட்டு, ஐயாயிரம் ரூபா டிக்கெட்டு, முந்நூறு ரூபா டிக்கெட்டு, எண்ணூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட், இது என்ன டிக்கெட்டு? ஆண்டவரை ஆராதிப்பதற்கு டிக்கெட்டா?
உங்களுக்கு பணம் கஷ்டமா இருக்கா, டைட்டா இருக்கா, நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு இப்படி நான் எனக்கு ஊழியம் செய்யறேன், எனக்கு யாரும் சரியான சப்போர்ட் இல்லை, எனக்கு வருமானம் இல்லை, ஆகவே எனக்கு நீங்க காணிக்க கொடுங்கன்னு வாயை திறந்து கேட்டு வாங்கிட்டு போயிட்டு போங்க. அதற்காக டிக்கெட்டு போட்டு மக்களை கிறுக்காக்காதீங்க. வாலிப பிள்ளைகளே, நீங்கள் இந்த மாதிரி குத்தாட்டங்களுக்கு நீங்க போகாதீங்க, தேவையில்லை. எமோஷன்ல நீங்க அபிஷேகம் வந்தது போல தெரியும் பாருங்க, அதுல லைட்டிங்கும் புகையும் பாருங்க. இது என்ன ஆன்மீக தலமா இல்ல சினிமா கூடாரமா? என்ன புகை, என்ன லைட்டிங், என்ன வெட்டு? இதுல வந்து ஆண்டுடைய பிரசன்ஸை நான் உணர்ந்தேன். இந்த லைட்டிங்கை பார்த்து உணர்ந்துறீங்களா? இந்த புகையை பார்த்து இதான் ஆண்டவருடைய புகையா இறங்கி வந்தாருன்னு நினைக்கிறீங்களா? ஆகையினால இந்த மாதிரி இதுதான் அடையாளம். இந்த மாதிரி குத்தாட்டம் களியாட்டம் போடுறவங்கள நீங்கள் புறக்கணிகள். இது கடைசி காலம். இப்படி கள்ளர்கள் நிறைய எழும்பிட்டு தான் இருப்பாங்க. கெட்ட வார்த்தை சொல்றது தப்பு இல்லைன்னு நினைப்பாங்க. ஏற்கனவே அந்த ஜான் ஜெபராஜ் ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் கெட்ட வார்த்தை சொல்லி எக்காலமா பேசினதுனால தான் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நிந்தைக்குள்ளேயும் அவமானத்துக்குள்ளும் வந்து ரெண்டு போலீஸ் கரகரன்னு இழுத்துட்டு கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ள முப்பத்தொரு நாள் முப்பத்தஞ்சு நாள் இருந்து வெளியே வந்திருக்கிறார். அதனால இதெல்லாம் ஒரு முன்னோடியா ஒரு ஏற்கனவே ஒரு அடையாளத்தை ஆண்டவர் வெளியே வைத்த பிறகு இன்னும் நீங்க குத்தாட்டம் களியாட்டம் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு வசனத்தை பிடிச்சிக்கிட்டு குத்தாட்டம் களியாட்டம் போடுவீங்களா? தாவீது தேவனுடைய பெட்டிக்கு முன்னாடி ஆடுனா இருக்கிற ஒரே வார்த்தைக்காக இப்படி குத்தாட்டம் களியாட்டம் போடுவீங்களா? கிறிஸ்டியானிட்டி நீங்க கெடுத்து குட்டிச்சோறாக்கணும் இருக்கீங்களா? இல்ல மேலை நாடுகள்லாம் பாருங்க, இப்படிலாம் குத்தாட்டம் களியாட்டம்லாம் போட்டு தான் என்னாச்சு, இன்னைக்கு சர்ச்சஸ் எல்லாம் மசூதிகளுக்கும் எல்லாத்துக்கும் வித்து விட்டார்கள். அப்ப அதே போல தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்று நீங்கள் ஆவலோடு செயல்படுகிறது போல தெரிகிறது. இந்த மாதிரி சோசியல் மீடியாலையோ மற்ற பெரிய பிரம்மாண்ட மேடைகளை போட்டு குத்தாட்ட களியாட்டங்கள் நீங்க போடாதீங்க. இயேசுவின் நாமத்தில் இதை நான் எச்சரிக்கிறேன். நிச்சயமாக பேரழிவை நீங்க சந்திக்க போறீங்க. விலைக்கு விற்காதீங்க. ஆண்டவருடைய அனாயிட்டிங்க, ஆண்டவருடைய அபிஷேகத்தை, ஆண்டவருடைய ஆராதனையை, ஆண்டவருக்காக பாடுகிற பாடல்களை விலைக்கு வித்தால் உனக்கு ஐயோ, உன் சந்ததிக்கு ஐயோ. இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்க ஆண்டவர் தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். அவர் இலவசமாய் கொடுத்தார், அதனால நீங்கள் நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அபிஷேகத்தை, அந்த ரட்சிப்பை நீங்கள் கூறு போட்டு விலைக்கு விற்கிறீர்களா? அப்போ முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அதிக ரேட்டு, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு குறையா ரேட்டு. ரூபாயே கொடுக்கலாம், இந்த ஆசீர்வாதத்தை பெறவே முடியாது. ஆன்லைன்ல முந்நூறு ரூபாய், வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு எண்ணூறு ரூபாய். என்ன சிஸ்டம்? இதெல்லாம் நீங்கள் மாற்ற வேண்டும். கத் நான் சொல்ல இவங்க திருந்த மாட்டாங்க. இவ வந்து பணம் கொள்ளடிக்கணும்னு இறங்கிட்டாங்க களத்துல. கோடி கோடியா சொத்துக்களை கட்டடங்களை கட்டி தனக்குத்தானே வாழ வேண்டும் என்று இவர்கள் இறங்கி விட்டார்கள். இவர்கள் கள்ளர்களின் தலைவர்கள், கள்ளர் கூட்டங்கள். ஆகவே திருச்சபை பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், இளம் பிள்ளைகள், தயவு செய்து இந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து இப்படிப்பட்ட கூத்தாட்டங்கள் போகாதீங்க. உங்க நியரஸ்ட்ல உள்ள சர்ச்சுக்கு நீங்க போய் ஆண்டவர் ஆராதிங்க, அது போதும். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.